ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற பிரச்சனைகளுக்கு முக்கியமான காரணத்தினை அம்மா தெரிந்து கொண்டு வந்துள்ளேன். என் குழந்தைக்கு மட்டும் ஏன் இத்தனை கஷ்டங்கள்? என் குழந்தை பூஜைகளை ஒழுங்காக செய்து கொண்டிருக்கின்றாய். என் குழந்தை தெய்வங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கின்றாய். என் குழந்தை தெய்வங்களுக்கு எந்த ஒரு குறையும் வைத்ததில்லை. தன்னுடைய குல தெய்வத்திற்கும் எந்த குறையும் வைத்தது இல்லை. கடவுளை விழுந்து விழுந்து வணங்கி கொண்டிருக்கின்ற என் குழந்தையின் வாழ்க்கையில் மட்டும் ஏன் சில பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கின்றது என்று ஆராய்ந்து பார்த்தேன். உன்னை சுற்றி இருப்பவர்கள் இத்தனை பிரச்சனைகளுக்கு காரணமாக இருந்தாலுமே நீ உன்னுடைய பூஜையில் கடவுளிடம் இருந்து உனக்கான எல்லாவற்றையும் பெற்று இருக்க வேண்டும். ஆனால் இன்னும் உனக்கு சில விஷயங்கள் கிடைக்கவில்லை என்றால் நீ அங்கே ஏதோ தவறு செய்கிறாய் என்பதை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். எத்தனை தெரிந்து இருக்கிறது என்று நினைத்தாலுமே சில விஷயங்கள் உனக்கு தெரியாமல் இருக்கின்றது. அதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அம்மா சொல்வது உனக்கு தெரிந்த விஷயமாக இருந்தால் தெரியாதவருக்கு நிச்சயமாக சொல்லிக் கொடுக்க வேண்டும். அவர்கள் பூஜை அறையில் இதையெல்லாம் சரியாக செய்தால் அவர்களுக்கு இது எல்லாம் கிடைத்துவிடும் என்று நினைத்து இதை சொல்லாமல் மறைக்க கூடாது. உன் கண் எதிரே பூஜை சம்பந்தமாக ஏதேனும் தவறுகள் நடக்கிறது என்றால் நிச்சயமாக அதை மற்றவர்களுக்கு நீ புரிய வைக்க வேண்டும். ஏனென்றால் இது போன்ற தவறுகள் இருக்கின்ற பட்சத்தில் எத்தனை பூஜைகள் செய்தாலும் அதனால் எந்த பலனும் கிடைக்காது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எந்தெந்த நாட்களில் விளக்கினை தேய்க்க வேண்டும் என்று உன் அம்மா சொல்கிறேன், பொறுமையாக கேள். எந்த நாட்களில் தேய்க்க கூடாது என்பதையும் உனக்கு சொல்கின்றேன். அந்த விளக்கில் என்ன சக்தி இருக்கிறது, நீ எந்த நாளில் தேய்த்தால் அந்த சக்தி அதிலேயே தங்கி இருக்கும், எந்த நாளில் தேய்த்தால் அந்த சக்தி அந்த விளக்கை விட்டு சென்றுவிடும் என்று அம்மா உனக்கு விளக்கமாக கூறுகிறேன். என் அன்பு குழந்தையே, தெரிந்த விஷயமாக இருந்தால் அம்மா இப்பொழுது ஞாபகப்படுத்துகிறேன் அல்லவா? தெரியாதவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து நீ அதற்கான புண்ணியத்தை தேடிக்கொள்ள வேண்டும். பொதுவாகவே விளக்கினை 4 நாட்களுக்கு ஒரு முறை தேய்க்க வேண்டும். நல்ல நாட்கள் வருகிறது என்றால் அந்த விளக்கினை ஏற்ற வேண்டும் என்று இருக்கும் பொழுது அதற்கு முன்பாகவே அதை தேய்த்து சுத்தப்படுத்தி கொள்ள வேண்டும்.
என் அன்பு குழந்தையே, பொதுவாக திங்கள் கிழமை நடுராத்திரி முதல் புதன்கிழமை நடுராத்திரி வரை விளக்கினை தேய்க்கக்கூடாது. என் குழந்தையே, அந்த நேரத்தில் நீ தேய்க்கின்ற பொழுது உன்னுடைய விளக்கிலிருந்து குபேரன் தாட்சாயினி என்ற சக்திகள் அதிலிருந்து சென்றுவிடும். இவர்கள் எல்லாம் உனக்கு செல்வத்தை அள்ளித்தரக்கூடியவர்கள். உன் வாழ்க்கையில் உனக்கான அனைத்து வளங்களையும் அள்ளித்தரக்கூடியவர்கள். அவர்கள் அந்த விளக்கில் தங்கி இருக்க வேண்டும். நீ இந்த நாட்களில் அந்த விளக்கினை தேய்ப்பாயானால் அவர்கள் அங்கிருந்து சென்று விடுவார்கள். நீ அவர்களை வேலி ஏற்கிறாய் என்பதுதான் அது குறிக்கிறது. அதுபோல என் குழந்தையே, வெள்ளிக்கிழமை அன்று நீ தேய்ப்பாயானால் குபேர சக்தி என்கின்ற சக்தி உன் விளக்கிலிருந்து வெளியே சென்றுவிட ஆரம்பித்து விடுவார்கள். நான் சொல்கின்ற நாட்களை எல்லாம் குறித்து வைத்துக்கொள். விளக்கினை தேய்ப்பதற்கு உகந்த நாள் ஞாயிற்றுக்கிழமை, திங்கள் கிழமை, வியாழக்கிழமை, சனிக்கிழமை இவை ஆகிய நாட்களில் நீ நிச்சயமாக விளக்கினை சுத்தம் செய்யலாம். இதை நீ கடைபிடிக்கிறாயா என்று சிந்தித்துப்பார். நான் ஒரு சிலர் நன்றாக பார்த்திருக்கிறேன். வெள்ளிக்கிழமை மாலை பூஜைகள் செய்கிறோம் என்றால் அன்று மதியம்தான் அந்த விளக்கினை தேய்த்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் அதற்கு பிறகு அந்த விளக்கில் தீபத்தினை ஏற்றுவதனால் அதில் எந்த சக்தியுமே அவர்களுக்கு கிடைக்கப் போவதில்லை. எனது இதுதான் உண்மையாகும். என் அன்பு குழந்தையே, நினைக்கலாம், அம்மா இத்தனை நாட்களாக நான் இது போன்ற தவறுகளை சில நாட்களில் செய்திருக்கின்றேனே, அப்படியானால் என் விளக்கில் இப்பொழுது அந்த சக்திகள் இல்லையா என்று. நீ அந்த நாளில் அவர்கள் அப்படி செய்தால் மட்டுமே வெளியில் சென்று விடுவார்கள். மீண்டும் அந்த தீபம் ஏற்றி முடிந்த பிறகு அதில் வந்து அமர்ந்து கொள்வார்கள். அதன் பிறகு நீ சரியாக அதை கடைபிடித்தால் மட்டுமே அடுத்த தீபத்தில் அவர் உனக்கு சக்தியாக இருந்து கொண்டிருப்பார்கள் என்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா விஷயங்களுமே சரியாக செய்து கொண்டிருக்கின்ற நீ சில விஷயங்களில் கோட்டை விட்டுவிடக்கூடாது என்பதால் அம்மா உனக்கு தெளிவாக சொல்லிக் கொள்கிறேன். தொன்று தொட்டு பல காலமாக வாழ்ந்து வரும் வீடு எந்த வீடாக இருந்தாலும் சரி, வாடகை வீடாக இருந்தாலும் சொந்த வீடாக இருந்தாலுமே சரி, முதலில் முன்னுரிமை கொடுப்பது பூஜை அறைக்கு தான். சிலருடைய வீட்டில் பூஜை அறைகள் தனியாகவே இருக்கும். சிலருடைய வீடுகளில் அலமாரியோடு சேர்த்து பூஜை அறையாக இருக்கும். எப்படி இருந்தாலும் பூஜை அறையில் எல்லோருமே நிச்சயமாக நேர்மறை எண்ணத்தோடு ஏற்படுத்திவிட வேண்டும். அப்படி ஏற்படுத்தும் பொழுது அந்த சூழல் அமைதியான சூழலாகவும் மகிழ்ச்சியை தரும் சூழலாகவும் மகிழ்ச்சியை தருவதற்காக உனக்கு அமைத்துவிடும். எப்படித்தான் பூஜை அறையில் இறைவனை வழிபட்டாலும் சரியான இடத்தில்தான் பூஜை அறையில் அமைத்து இருக்கிறோமா என்பது மிகவும் முக்கியமான விஷயமாகும். வீடுகளில் எப்படி பூஜைகள் செய்ய வேண்டும், அதனால் முறைகள் என்ன என்பது நிச்சயமாக தெரிந்திருக்க வேண்டும். கடவுளை எல்லா இடங்களிலும் வழிபடலாம் என்று சொன்னாலுமே நிச்சயமாக சில முக்கியமான விஷயங்கள் பூஜை அறைக்கென்றே இருக்கின்றது. பூஜை அறையில் ஈசானி மூலையில்தான் நீ வைத்திருக்க வேண்டும். அதாவது வடகிழக்கு திசையில்தான் நீ பூஜை அறையை வைத்திருக்க வேண்டும். அதாவது வடகிழக்கு திசையில்தான் நீ பூஜை அறையில் வைத்திருக்க வேண்டும். சுவாமி படங்கள் இருப்பதை போன்று நிச்சயமாக பூஜை அறை என்ற ஒன்று இருந்தால் அது அப்படிதான் அமைந்திருக்க வேண்டும். என் குழந்தை, நீ பூஜை அறையில் ஏற்றுகின்ற தீபமானது கிழக்கு நோக்கித்தான் பிரகாசிக்க வேண்டும். ஈசானிய மூலையில் பூஜை அறை அமைக்க முடியாதவர்கள் வடமேற்கு பூஜை அறையில் நிச்சயமாக அமைத்து கொள்ளலாம். பூஜை அறை எப்பொழுதுமே புனிதமான இடமாக நினைத்து கொள்ள வேண்டும். தேவையற்ற பொருளை அங்கே போட்டு வைக்கக்கூடாது. அப்படி செய்வது எப்பொழுதுமே தெய்வ கடாட்சத்தை அங்கு குறைத்துவிடும். வீடுகள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம், ஆனால் வீட்டில் இருக்கின்ற பூஜை அறையில் உனக்கு நிச்சயமாக கவனம் தேவை. என் அன்பு குழந்தையே, எப்பொழுதுமே ஈசானிய மூலையில் பூஜை அறை இருக்கும் பொழுது வீசும் காற்றில் பூஜை அறையினுடைய சாம்பிராணி மற்றும் ஊதுவத்தி வாசம் வீடு முழுவதும் பரவி வீடு முழுவதும் தெய்வ கடாட்சத்தை பொருந்தியதாக மாற்றி அமைக்கும். எல்லாவற்றிற்குமே ஒரு காரணம் இருப்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, பூஜை அறையானது கிழக்கு பார்த்தோ வடக்கு பார்த்தோ இருந்தால் மிகவும் சிறப்பாக இருக்கும். பூஜை அறையில் சூரிய உதயத்தின் போது, சூரிய அஸ்தமனத்தின் போது தினமும் ஏதோ ஒரு விளக்கு எரியும் பொழுது எரிந்து கொண்டு இருக்க வேண்டும். அப்படி செய்யும் பொழுது இல்லத்தில் தெய்வ கடாட்சம் இன்னும் அதிகமாக நிறைந்திருக்கும். அதாவது காலை மாலை இரண்டு வேளையும் தீபத்தை ஏற்றச் சொல்கிறேன். இவை செய்ய முடியவில்லை என்றால் காலை மட்டும் செய்து பார். கஷ்டங்கள் கொடுக்கும் பொழுது நீ இதை செய்தால் உனக்கு மிக விரைவாகவே பலன்கள் வந்து சேரும் என்பதை உன் அம்மா நான் சொல்லிக் கொள்கிறேன். புனிதமான இடத்தில் எல்லா வல்ல தெய்வ படத்தையும் நீ வணங்கலாம், எந்த தவறும் இல்லை. அதே மாதிரி இந்த வராகியின் படத்தையோ சிலையையோ வைக்கக்கூடாது என்று நிறைய பேர் சொல்லியிருப்பார்கள். அது முற்றிலுமாக தவறு. என்னை வைத்து வணங்கு. என் படத்தையோ சிலையையோ விநாயக பெருமானுக்கு அருகில் வைத்து வணங்கி வா. நல்ல மாற்றங்களை உனக்கு நான் கொடுக்கிறேன். உன் வாழ்க்கையில் கவலைப்படாதே, நல்லது மட்டும் நான் நடத்தி தருவேன். மண்ணாலான பூஜை பொருளை மட்டும் பூஜை அறையில் பயன்படுத்து, அதுதான் நல்லது. இரும்பாலான எதையும் பூஜை அறையில் வைத்து பயன்படுத்தாதே. உடனே அதை பூஜை அறையில் இருந்து தூக்கி எறிந்துவிடு. ஏனென்றால் அது பூஜை அறைக்கு உகந்ததாக இருக்காது. மண்ணாலான பொருளும் உலோகத்தாலான பொருளும் நன்மையானது. ஆகவே என்னுடைய உருவ படத்தையோ உருவ சிலையையோ வைத்து வணங்குவதால் உனக்கு நல்ல பலன்களும் நல்ல எண்ணங்களும் நல்ல தீய சக்தியை விரட்டியடிக்கும் குணங்களும் உன் வீட்டிற்கு உண்டு. என்னுடைய மகாசக்தி எந்திரத்தை வாங்கி பூஜை செய்து வா. உன்னுடைய அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேற்றி கொடுக்கின்றேன். அம்மாவின் வராகி எந்திரத்தை வாங்கி பூஜை செய்து உன்னுடைய அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேற்றி கொடுக்கும்படி நான் செய்து கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.